ஏற்றவாறு. புரிஞ்சுங்களா? அந்த பூமியுடைய மண்ணுக்கு ஏற்றவாறு வந்தார்கள். அதற்கு பிறகு மின்ஹும், அந்த மனிதர்களில் சில மனிதர்கள் எப்படி இருந்தாங்கன்னா அல் அஹ்மரு, சிவப்பா இருந்தாங்க. அரபியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சிகப்பு தோற்றத்துல இருப்பாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க ஹஜ்ஜில், உம்ரால, மக்கால, மதீனால சிகப்பா இருப்பாங்க அரபியர்கள். அதற்கு பிறகு வல் அபியது, சில மனிதர்கள் பனு ஆதம், ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகள் எப்படி இருந்தாங்கன்னா அபியஸ், வெண்மையா இருப்பாங்க. நீங்க அமெரிக்கா, லண்டன் இந்த மாதிரிலாம் போனீங்கன்னா வெண்மையா இருப்பாங்க, வெள்ளையா இருப்பாங்க. இந்த சீனா, ஜப்பானு, சிங்கப்பூர்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளையாகவும் இருப்பான், ஷார்ட்டாகவும் இருப்பான், குட்டையாகவும் இருப்பான். என் சைஸ்லன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி இருப்பாங்க. இந்த அரபியர்கள்ல சிலர் வந்து ஹைட்டா இருப்பாங்க. இந்த லண்டன், அதே மாதிரி அமெரிக்கா, இங்கிலீஷ்காரன் ஹைட்டாகவும் இருப்பான், வெயிட்டாகவும் இருப்பான், குட்டையாகவும் இருப்பான், நெட்டையாகவும் இருப்பான், எல்லா விதத்தையும் இருப்பான். ஆனால் வெண்மையா இருப்பான். அரபியர்கள் சிகப்பா இருப்பாங்க, சிகப்பு நிறைந்த சிகப்பு கலந்த வெண்மையில இருப்பாங்க. இப்போ மூணாவது ஒரு கேட்டகரி என்னன்னா வல் அஸ்வத், சில மனிதர்கள் கருப்பா இருப்பாங்க. வெஸ்ட் இண்டீஸு, ஆப்பிரிக்கா, இவங்கெல்லாம் பாருங்களேன், நீக்ரோக்கள்னு சொல்லுவோம் நம்ம. இது ஒரு இழிவா சொல்லப்பட்ட வார்த்தை அல்ல. கருமையில இருப்பாங்க. என்ன மாதிரின்னு வச்சுங்களேன், நம்மளும் அந்த தோற்றத்துல தான் இருக்கோம். கருமை என்பது, அருமை என்பது மற்றவங்க தெரியாது, அவங்களுக்கு தெரியும். சரி விடுங்க, எல்லாமே அருமை தான், எல்லாம் அல்லாஹ்வுடைய படைப்பு தானே. ஸ்ரீலங்கன்ஸ்னா பார்த்தீங்கன்னா கருப்புலேயே மாநிறமா இருப்பாங்க ஸ்ரீலங்கன்ஸ், இலங்கை. இதுக்கு பிறகு அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க அல்லாஹ்வுடைய படைப்பை பற்றி, ஒபைன தாலிக, இன்னும் சிலர் இந்த மூணுக்கும் மத்தியில இருப்பாங்க. அவங்கள பார்த்தா கருப்பாகவும் தெரியும், அவங்கள பார்த்தா வெள்ளையாகவும் தெரியும், அவங்கள பார்த்தா சிலரை பார்த்தா சிகப்பாகவும் தெரியும். பைன் பைன் சொல்லுவாங்க, மத்தியில இருப்பாங்க. கருப்பு மாதிரி இருப்பாங்க, வெள்ளை மாதிரி இருப்பாங்க, வெண்மை மாதிரி இருப்பாங்க, சிகப்பு மாதிரி இருப்பாங்க. இங்க நோக்கம் என்ன? எல்லாரையும் அல்லாஹ் படைச்சான், இதுதான் நோக்கம். அதாவது இன்னைக்கு முழு உலகத்துல இஸ்லாத்தை எதிர்க்கிறாங்க வெளிப்படையா, ஆனா எல்லாத்தையும் படைச்சவன் ரப்பு தான். இஸ்லாத்தை எதிர்ப்பதற்கான காரணம் அல்லாஹ்வை அவங்க ஏத்துக்கிட்டாங்கன்னு. அந்த அல்லாஹ் தான் எல்லாத்தையும் படைச்சிருக்கான். ஃபிரௌனை படைத்தவனும், அபூஜஹலை படைத்தவனும், அபூலஹபை படைத்தவனும், நம்ரூதை படைத்தவனும், கொடியவர்களை படைத்தவனும், இன்றைய அரசியல்வாதி தவறானவர்களை படைத்தவனும் அல்லாஹ் தான்.
நபிமார்கள், ரசூல்மார்கள், சூஃபியாக்கள், உலமாக்கள், சஹாபாக்கள், இறைநேசர்களை படைத்தவனும் அல்லாஹ் தான். இது நமக்கு நல்ல தெளிவா குர்ஆன் ஹதீஸ் நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாடம். இப்போ நான் சொன்னது என்னன்னா, நாலு விதமான நிறங்களில் இருக்கக்கூடிய தோற்றங்கள், நிறங்கள் பார்த்துட்டோம். நான்கு.